மோடி அலை மோடி அலை, மூன்றாவது முறையும் மோடி அலை அப்படின்னு பாஜகவினர் மூச்சு பிடிச்சி கத்துனாலும் அப்படியெல்லாம் கிடையாது, இங்க ராகுல் அலை தான் அப்படின்னு பாஜக பிரச்சாரத்துக்கு போற ஒவ்வொரு இடத்துலையுமே மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ராகுலுக்கும் காங்கிரஸுக்கும் ஆதரவா மக்கள் பேசுறதும் மோடியையும் பாஜகவையும் கேள்வி கேட்கிற சம்பவங்களும் நாளுக்கு நாள் சோசியல் மீடியாவில் அதிகமாக ஷேர் ஆகிட்டே வரதை பார்க்க முடியுது. சமீபத்தில் கூட ஒரு சிறுவன் உட்பட வயதானவர்கள் வரைக்கும் மோடியை கேள்வி கேட்கும் வீடியோக்களை தொகுத்து ஒரு பதிவா பதிவு பண்ணியிருந்தோம். தொடர்ச்சியா வீடியோக்கள் வந்த வண்ணம் தான் இருக்கு. அந்த வரிசையில சமீபத்துல ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சது. அதுல BJP தலைவர் ஒருத்தர் எழுப்பின கேள்விக்கு மக்கள் சொன்ன பதில் அந்த BJP தலைவருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதுவும் ஒரு அமைச்சர் இருக்கிற மேடையிலேயே இந்த சம்பவம் நடந்திருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம அந்த தலைவர் சிரிப்பை வச்சு சமாளிக்க முயற்சி பண்ணதை பார்க்க முடிஞ்சது. யார் அந்த தலைவர், மக்கள் என்ன சொன்னாங்க, எந்த ஊர்ல சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநிலம் கோலாப்பூர் தொகுதியில பாஜக சார்பில் ஒரு பிரச்சார கூட்டம் நடந்தது. அந்த மாநிலத்தோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஹசன் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. அந்த மேடையில தான் கோலாப்பூர் மாவட்ட மகளிர் அணி தலைவரும் அந்த தொகுதியோட எம்பி வேட்பாளரோட சகோதரியுமான Shoumika மகாதிக் அப்படிங்கிறவங்க அவருடைய அண்ணனை ஆதரிச்சு ஓட்டு கேட்கறதுக்காக ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது, இந்த இந்திய நாட்டை யார் கையில ஒப்படைக்க போறீங்க, மோடி கையிலையா ராகுல் கையிலையா அப்படின்னு கேட்டு சைலண்ட் ஓடும்போது உடனே அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் ராகுல் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அந்த பாஜக தலைவருக்கு ஒரே ஷாக்கு, என்ன சொல்றதே தெரியாம அப்படியே திகைச்சு போய் வாயில வார்த்தையே வரல. அதுக்கப்புறம் அவங்க சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் கூட்டமும் எல்லாமே சிரிக்கிறாங்க, கை தட்டுறாங்க. மேடையில் இருக்கிற அவருடைய அண்ணனான வேட்பாளரும் அந்த மாநிலத்தோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஹசனும் கூடவே சேர்ந்து நல்லா சிரிக்கிறாங்க.
Rahul Gandhi हा एकच पर्याय दिसतोय मला. मग उद्या राहुल गांधींच्या हातात तुम्ही देश देणार आहात का नरेंद्र मोदींच्या हातात देश देणार आहात? अरे वा.
இந்த சம்பவம் தான் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ தான் செம்ம வைரலா மாறிட்டு இருக்கு. நிறைய பேர் ஷேர் பண்ணி தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்து பார்த்து அந்த மேடையில சிரிச்ச மாதிரி இவங்களும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. Congress உடைய முக்கியமான தலைவரான ஜெய்ராம் ரமேஷ் அவர்களே இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. நாட்டு மக்கள் rahul gandhi தான் விரும்புறாங்க, rahul gandhi ஆட்சி செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாவம் அந்த BJP தலைவர் கெத்தா கேள்வி கேட்கறதா நினைச்சுக்கிட்டு மோடியா ராகுலா, மோடியா ராகுலா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது ராகுல் தாங்க அப்படின்னு மக்கள் அடிச்சு சொல்லவும், என்னது ராகுலா, என்னங்க இது, BJP கூட்டத்துல வந்துட்டு இப்படி பேசிட்டீங்க அப்படின்னு திகைச்சு போய் நிக்கிறாங்க. அந்த கூட்டமே சிரிப்பலையில மூழ்கிச்சு. சோ இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு 2014ல ஊழல் ஒழிப்பு அப்படின்னு பேர் வச்சு ஜெயிச்சிருக்கலாம், 2019ல நாட்டு பாதுகாப்பு மதம் அப்படின்னு வச்சு ஜெயிச்சிருக்கலாம். ஆனா 2024ல உங்களுக்கு கண்டிப்பா முடிவு வரும். அதைத்தான் மக்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா உங்களுடைய ஆட்களான கோடி மீடியாவிலேயே வந்துட்டு ஸ்ட்ரைட்டா பேசிட்டு இருக்காங்க. இப்போ உங்க மேடையில வந்துட்டு உங்க கூட்டத்திலே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது பாஜகவுடைய அழிவை தான் காட்டுது. ராகுல் காந்திக்கும் காங்கிரஸுக்கும் எவ்வளவு ஆதரவு பெருகிருக்கு அப்படிங்கறத இந்த விஷயத்திலிருந்தே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் மத்திய பிரதேசம், பீகார், உத்தரப்பிரதேசம், குஜராத் உட்பட எல்லா இடத்துலையுமே அடி வாங்குறதை தான் பார்க்க முடியுது. இப்ப கூடுதலா கர்நாடகாவில் பாஜகவுடைய கூட்டணி கட்சி வேட்பாளரான பிரஜ்வால் அவர்களோட சர்ச்சை மிகப்பெரிய பிரச்சனையா மாறிட்டு வருது. தேவகவுடா ஃபேமிலிக்கு அது ஒரு பெரிய அடியா பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது குமாரசாமியோட ஜேடிஎஸ் கட்சி வச்சு கொஞ்சமாச்சும் நம்ம ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்த மோடிக்கும் BJPக்கும் இந்த சம்பவம் ஒரு பெரிய இடியா இறங்கியிருக்கு. 14 தொகுதிக்கு தான் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் மீதி தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்க இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சம்பவம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குஜராத் பக்கம் பார்க்கும்போது அங்க ராஜ்புத் சமுதாயத்தினர் இப்ப மிகப்பெரிய போராட்டத்துக்கு இறங்கியிருக்காங்க. ராஜ்புத் சமுதாயத்தை அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு கொந்தளிப்பில் இருக்கிறாங்க. BJPயோட கோட்டைன்னு கருதப்படுற குஜராத்ல இந்த ராஜ்புத் எதிர்ப்புன்றது ஒரு குறிப்பிட்ட தகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே உத்தரப்பிரதேசத்துல வந்தா மேற்கு பகுதியில் இருக்கிற தொகுதிகளுக்கெல்லாம் தேர்தல்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. அங்க எல்லாமே பகுஜன் சமாஜுக்கு இருந்த ஓட்டுகள் எல்லாம் இப்போ சமாஜ்வாதி கட்சிக்கு மாறி இருக்கு. அங்க சமாஜ்வாதி கட்சி கூடுதல் பலத்தோட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீதி இருக்கிற உத்தரப்பிரதேச தொகுதிகள்லயுமே இந்த மாதிரியான சூழ்நிலை எழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பீகார்ல ஆர்ஜேடியோட தேஜஸ்வி யாதவ் ஒரு தீர்க்கமான பிரச்சாரத்தை நடத்திட்டு வராரு. கூடுதலா நிதிஷ்குமார் அவர்களோட தாவல்கள் எல்லாமே அவர் மேல அதிருப்தியை உண்டு பண்ணிருக்கு. ஆக மொத்தம் பார்க்கும்போது பீகார்லயும் BJP கூட்டணி அடிபடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சவுத்துல, மேற்கு வங்காளத்துல, வடகிழக்கு மாநிலங்கள் அப்படின்னு எல்லா இடத்துலயும் BJPக்கு எதிரான அலை இருக்கும்போது அவங்க முழுசா நம்பியிருந்த குஜராத், மத்திய பிரதேசம், பீகார், உத்தரப்பிரதேசம் தான் இப்போ அவங்களுக்கு மேலும் ஒரு அடியை கொடுக்க போகுது. அதை தேர்தல் ரிசல்ட்டே சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் இப்போ ராகுல் தான் வேணும் அப்படின்னு சொல்றதாகட்டும். இளைஞர் ஒருத்தர் congress தேர்தல் அறிக்கையவே தன்னுடைய பேக்கில் வச்சு சுமந்துட்டு போறாரு. ரிப்போர்ட்டர் அவர்கிட்ட கேட்கும்போது இந்த தேர்தல் அறிக்கையில இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க, அந்த நம்பிக்கையில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் பார்க்கும்போது மோடி அலைலாம் இல்ல, ராகுல் அலை தான் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. இந்த கூட்டத்துல ராகுல் தான் வேணும் அப்படின்னு பாஜக தலைவர்கிட்டே சொன்ன மாதிரி ராகுல் தான் வேணும் அப்படின்னு மக்கள் வாக்களிக்க போறாங்க. போக போக பாப்பீங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.